அதிகாரத்தில் ஆக்ட்ஸ் 27 வந்து பவுலுடைய கப்பல் பிரயாணம். இந்த கப்பல் பிரயாணம் வந்து அவருடைய மிஷினரி ஜேர்னிலே ஒரு சிக்னிஃபிகண்ட் ஒரு மைல்ஸ்டோனாக இருக்குது. ஆனால் எதனால் வந்தது அப்படிங்கிறத குறித்த ஒரு கான்டெக்ஸ்ட்டை முதல்ல பார்ப்போம். பவுல் வந்து கைது செய்யப்பட்டார். எப்போ? ஆக்ட்ஸ் ஆஃப் the apostles 21 சொல்லப்பட்டிருக்கு. அவர் எருசலேம் தேவாலயத்துக்கு போகிறாரு. அங்கே யூதர்களுடைய முறைமைப்படி அவர் தன்னுடைய தலையை சிரைத்து கொண்டு யூதர்களுக்கும் சுவிசேஷம் சொல்லுவதற்காக அவர் அவங்களுடைய இது தேவாலயத்தில் போய் தன்னுடைய அந்த சடங்குகளை எல்லாம் நிறைவேற்றுகிறார். அப்போ அதில் இருந்த நோக்கம் என்ன? தேவனுக்கு மகிமையை கொண்டு வருவது தான், அங்கே இருக்கிற யூதர்களுக்கு சுவிசேஷம் சொல்லுவதன் மூலமாக. ஆனால் அவர் புறஜாதியான ஒருத்தரை உள்ளே கொண்டு வந்துட்டாருன்னு சொல்லி அவர் மீது பொய் குற்றச்சாட்டை சாட்டி அவரை வந்து கைது செஞ்சிட்டாங்க. அதை குறித்து நம்ம சமீபத்தில் தியானித்தோம். அந்த வீடியோ இருக்குது. அதில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு இடத்துலையும் என்ன நடந்துச்சு அப்படிங்கிறதுலாம் அதில் இருக்குது. ஸோ இதுக்கு பிறகு என்ன நடக்குது? சட்ட போராட்டம். இப்போ பவுல் கைது செய்யப்பட்ட பிறகு அவரை வந்து அநேகர் விசாரிக்கிறாங்க. அப்புறம் இந்த ஃபெலிக்ஸுங்கிறவர் விசாரிக்கிறாரு, பெஸ்து, அகரிப்பா, இப்படியே ஒவ்வொருத்தரும் வந்து அவரை என்கொயரிக்கு எடுத்து அவர் விசாரிக்கிறாங்க. ஆக்ட்ஸ் ஆஃப் the apostles 24லேருந்து 26 வரைக்கும் உள்ள சாப்டர்ஸில் இதை பார்க்குறோம். இப்படி ஒவ்வொருத்தருடைய கரத்துக்குள்ளேயும் பவுல் வந்து கொடுக்கப்படுவது போல காணப்படுது. அவங்க எல்லாருக்கும் அவர் தேவனை பற்றி சாட்சி கொடுக்கறதுக்கு அது ஏதுவாக இருக்குது. அதுக்கு பிறகு என்ன நடக்குதுன்னா, அவங்களால பவுலுக்கு மேலே எந்த குற்றச்சாட்டும் வைக்க முடியல. மரணத்துக்கு எதுவான குற்றச்சாட்டு தான் வைக்க முடியல. அதே நேரத்தில் அவங்க இழுத்து கொண்டே போகும்போது பவுல் வந்து சீசருக்கு அபயமிடுறார். சீசருக்கு அபயமிடுதல் என்பது ஒவ்வொரு ரோமன் சிட்டிசன்ஸ்க்கும் கொடுக்கப்படக்கூடிய ஒரு அடிப்படை உரிமை. ஒரு ரோமன் சிட்டிசனாக இருக்கிற பவுல் சீசருக்கு முறையிடுகிறேன்னு சொன்னால் அதுக்கப்புறம் அவரை ஒன்றும் செய்யக்கூடாது, சீசர்கிட்ட அனுப்பி வச்சிடணும். அதுபடி தான் அவரை அனுப்பும்போது இந்த கப்பல் பிரயாணம் அவருக்கு ஆரம்பிக்குது. அந்த கப்பல் பிரயாணத்தில் அவரை கொண்டு போய் ஜூலியஸ் அப்படிங்கிற ஒரு செஞ்சுரியன் கிட்ட ஒப்படைச்சிடுறாங்க. அந்த செஞ்சுரியன் தான் என்ன செய்யணும்? பவுலை வந்து கூட்டி கொண்டு போகணும். பவுலோடு கூட மற்ற கைதிகளும் அவரோட பயணிக்கிறாங்க. இப்போ அவர் கொண்டு போகப்படுகிறார். ஸோ இதுதான் வந்து இதனுடைய கான்டெக்ஸ்ட்டு. இப்போ விஷயம் என்னென்னா, இப்போ உங்களுக்கும் எனக்கும் வரக்கூடிய ஒரு கேள்வி என்னென்னா, அப்போஸ்தலனாகிய பவுல் ஆண்டவருக்கு ஊழியம் பண்ணார். பல இடங்களுக்கு போய் ஒரு மிஷினரி ஜெர்னியில் அவ்வளோ அற்புதமாக தேவனை குறித்து பிரசங்கித்தார். அநேகர் ஆண்டவருக்குள்ளே வந்தாங்க. அது மட்டுமல்ல, அவர் அவ்வளோ வல்லமையான அற்புதங்களை செய்தார், பிசாசுகளை துரத்தினார். இவ்வளவும் செய்த பவுலுக்கு இது ஏன் சம்பவிக்க வேண்டும்? ஏன்னா இந்த ஆக்ட்ஸ் 27 வாசிக்கிற முதல்ல அந்த கேள்வி வரும், ஏன் இவ்வளவு கஷ்டப்பட்ட ஒரு கப்பல் பிரயாணத்தை ஆண்டவர் பவுல் வாழ்க்கையில் அனுமதிக்கணும், ஏன் அவர் இது வழியே கடந்து போகணும் அப்படின்னு சொல்லி நமக்கு தோன்றுகிறது. ஏன்னா இதில் நம்ம வாசிக்கும் போது தான் வந்து புரிந்து கொள்ள முடியும், தேவன் சகல காரியத்திலையுமே He is in control. தேவனுடைய கண்ட்ரோல், கட்டுப்பாட்டுக்கு கீழே தான் எல்லா காரியமும் வருது. சில சமயத்தில் தேவனுடைய பிள்ளைகள் மற்றவர்களுடைய கண்ட்ரோலுக்கு கீழே போகிறது மாதிரி தோணும். சூழ்நிலைகள் நம்ம வாழ்க்கையில் ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தி ஏதோ நம்மளை ஒரு திசையை நோக்கி கொண்டு போகிற மாதிரி கொண்டு போகும். காற்று அடிக்கும், புயல் வரும். ஆனாலும் கர்த்தர் இது எல்லாவற்றிலும் நம்ம கூடவே இருந்து நம்மை நடப்பிக்கிறார் என்கிற இந்த காரியத்தை தான் இன்னைக்கு நம்ம தியானிக்க போகிறோம். ஒரு 8 வசனங்கள் தான் இன்னைக்கு தியானிக்க போகிறோம். அந்த 8 வசனங்கள் ஊடாக நம்ம தேவன் நமக்கு தரக்கூடிய ஸ்பிரிச்சுவல் லைட்டில் நம்ம எப்படி புரிந்து கொள்ளலாம் அப்படின்றத பார்க்க போகிறோம். ஸோ முதல் வசனத்திலிருந்து வாசிக்கலாம். நாங்கள் இத்தாலியா தேசத்துக்கு கப்பல் ஏறி போகும்படி தீர்மானிக்கப்பட்ட போது பவுலையும் காவலில் வைக்கப்பட்டிருந்த வேறு சிலரையும் அகுஸ்து பட்டாளத்தை சேர்ந்த யூலியு என்னும் பெயர் கொண்ட 100க்கு அதிபதியிடத்தில் ஒப்புவித்தார்கள். அதிமத்திரியம் ஊர்க்கப்பலில் நாங்கள் ஏறி ஆசியா நாட்டு கரை பிடித்தோட வேண்டுமென்று நினைத்து புறப்பட்டோம். மக்கதோனியா தேசத்து தெசலோனிக்கே பட்டணத்தானாகிய அரிஸ்தருக்கு எங்க கூட இருந்தான். மறுநாள் சீதோன் துறை பிடித்தோம். யூலியு பவுலை பட்சமாய் நடப்பித்து அவன் தன் சிநேகிதரிடத்திலே போய் பராமரிப்பு அடையும்படிக்கு உத்தரவு கொடுத்தான். அவ்விடம் விட்டு நாங்கள் புறப்பட்டு எதிர்காற்றாய் இருந்தபடியினால் சீப்புரு தீவின் ஒதுக்கிலே ஓடினோம். பின்பு சிலிசியா பம்பிலியா நாடுகளின் கடல் வழியாய் ஓடி லீசியா நாட்டு மீரா பட்டணத்தில் சேர்ந்தோம். இத்தாலியாவுக்கு போகிற அலெக்சாந்திரியா பட்டணத்து கப்பலை 100க்கு அதிபதி அங்கே கண்டு எங்களை அதில் ஏற்றினான். காற்று எங்களை தடுத்தபடியினாலே நாங்கள் அநேக நாள் மெதுவாய்ச் சென்று வருத்தத்தோடே கினிது பட்டணத்திற்கு எதிரே வந்து சல்மோனே ஊருக்கு எதிராய் கிரேத்தா தீவில் ஒதுக்கிலே ஓடினோம். அதை வருத்தத்தோடே கடந்து நல்ல துறைமுகம் எனப்பட்ட ஒரு இடத்திற்கு வந்தோம். லெசேயா பட்டணம் அங்கே சமீபமாய் இருந்தது. ஆமென். இந்த 8 வசனங்கள்ல பவுல் புறப்பட்டு போன அந்த பிரயாணத்தினுடைய மேப்பு இங்கே இருக்குது. ஸோ இந்த மேப்பில் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னாக்கா, இங்கே வந்து ஒரு நிமிஷம் ஜூம் பண்ணிக்கிறேன். இப்போ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா எருசலேம் இங்கே இருக்குதா? எருசலேமுக்கு பக்கத்தில் இங்கே இருக்குது செசாரியா. இங்கே தான் பவுல் கைது செய்யப்பட்டு வைக்கப்பட்டிருக்கிறார். அவர் வந்து 2-3 ஆண்டு காலம் அங்கே தான் விசாரிப்பில் இருக்கிறார். இப்போ இங்கே இருந்து அவருடைய பிரயாணம் துவக்குது. அவர் புறப்பட்ட அந்த கப்பல் எங்கேருந்து வந்தது? அது வந்து ஒரு இடம் அந்த மேப்பில் கொடுத்துருக்கிற மேலே பார்த்தீங்கன்னாக்கா இந்த இருக்கு இல்லையா, அதிரமித்தியம் என்று சொல்லக்கூடிய ஒரு இடத்துல இருந்து ஒரு கப்பல் வருது. அந்த கப்பல் is the one, ஆண்டவர் அதை பவுலுக்காக அனுப்பி வைக்கிற ஒரு காரியமாக இருக்குது. அங்கேருந்து அவர் புறப்படுகிறாரு. யாரு கரத்தில் ஒப்புவிக்கப்படுறாருன்னா, யூலியூன்னு போட்டிருக்கு, ஜூலியஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு செஞ்சுரியன். இந்த செஞ்சுரியன் வந்து பார்த்தீங்கன்னா பவுலுக்காக தேவன் ஆயத்தம் பண்ணி இருந்த ஒரு நூற்றுவ தலைவன். ஏன்னா இப்போ அந்த ஃபுல் பிரயாணத்துக்கும் அந்த நூற்றுவ தலைவன் தான் இன்சார்ஜ். இவர் ஒரு சரியான ஆளாக இல்லைன்னா பவுலுக்கு ப்ராப்ளம். ஆகையினால தேவன் இப்படிப்பட்ட ஒரு அருமையான ஒரு மனிதனை கொடுக்கிறார். ஏன்னா இவர் கண்களில் கர்த்தர் தயவு கிடைக்க பண்ணியிருந்தார். ஸோ என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த பிரயாணம் துவக்கி சீதோன் வந்து சேருது. இந்த சீதோனுக்கு வந்து இறங்கின உடனே அவர் என்ன செய்கிறாரு, யூலியு பவுல் வந்து ஓய்வு எடுத்து விட்டு வருவதற்கு அவருக்கு அனுமதி கொடுக்கிறார். ஸோ இங்கே அவர் ரெஸ்ட் எடுத்து முடிச்சுட்டு அடுத்த ஜெர்னியை ஸ்டார்ட் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் அப்படியே இதன் வழியாக ஒதுக்கிலே ஓடினோம்னு சொல்கிறாரு. ஸோ அது என்ன வசனம் இங்கே பார்க்கலாம். அவ்விடம் விட்டு புறப்பட்டு எதிர்காட்டாக இருந்தபடியினால் சீப்புருத்துவின் ஒதுக்கிலே ஓடினோம். பின்பு சிலிசியா பம்பிலியா நாடுகள் கடல் வழியாக ஓடி லீசியா நாட்டு மீரா பட்டணத்தில் சேர்ந்தோம். ஸோ பவுல் சொல்கிற ஒவ்வொரு இடமும் இந்த மேப்பில் குறிப்பிடப்பட்டிருக்கு. இந்த பார்த்தீங்களா, லிசியா பம்பிலியா இது வழியாக போய் சீப்புருத்துரு வழியாக கடந்து போய் அந்த ஒதுக்கிலே ஓடினோம்னு என்ன அர்த்தம், அதனுடைய அந்த ஒரு கார்னர் வழியாக அப்படியே ட்ராவல் பண்ணி போய் மைரா என்ற பட்டணத்தை வந்து சேர்கிறாங்க என்பதை குறிக்குது. அதுக்கு பிறகு நடந்த காரியம். ஸோ இப்படி அவங்க வந்து இந்த பிரயாணத்தில் வந்தாங்கன்னு சொல்லி போட்டிருக்குது. அடுத்துல பாருங்க, இத்தாலியாவுக்கு போகிற அலெக்சாந்திரியா பட்டணத்து கப்பலை நூற்றுக்கு அதிபதி அங்கே கண்டு எங்களை அதில் ஏற்றினான். அப்போ இந்த தீவுல அவங்க இருக்கும்போது தான், இந்த மைரா பட்டணத்தில் இருக்கும்போது தான் வேற ஒரு கப்பலுக்கு பவுல் மாற்றப்படுகிறார். அப்போ இது வரைக்கும் டிராவல் பண்ண இதுலேருந்து அவருக்கு ஒரு புதிய மாற்றம் ஒன்று வருது. அடுத்தது போகிற வழியில் காற்று அவங்கள தடுக்குது. ஸோ மெதுவாக கடந்து வருத்தத்தோடு ஒரு பிரயாணம் அமைந்தது என்று பார்க்கிறோம். இப்போ இந்த டீட்டெயில்ஸை வைத்துக்கொண்டு நம்ம இன்னும் சில காரியங்கள் பார்க்க போகிறோம். சில ஸ்பிரிச்சுவல் ரியாலிட்டிஸ் பவுல் வாழ்க்கையில் என்ன அப்படிங்கிறத வந்து பார்க்க போகிறோம். முதல்ல என்ன அப்படின்னாக்க பாருங்க, பவுல் இந்த ஜூலியஸ் அப்படிங்கிற ஒருத்தர் கையில் ஒப்படைக்கப்பட்டார் இல்லையா? அப்போது அந்த இடத்துல பார்க்குறோம், பவுல் இருக்கிறது ஒரு கைதியாக, அதே நேரத்தில் அவர் ரோம அதிகாரத்தில் அந்த அதிகாரியின் கீழே கொடுக்கப்பட்டார். ஆனால் இந்த இடத்துல தேவன் தான் கட்டுப்பாட்டில் இருக்கிறாரு அப்படிங்கிறத புரிந்து கொள்ள முடியுது. முதல் காரியம். ரெண்டாவது காரியம் என்ன, இந்த அதிரமித்தியம் என்கிற ஊர் கப்பலில் அவங்க ஏறினாங்க இல்லையா, அதில் ஏறி அவங்க அந்த பிரயாணத்தை தொடக்குகிறாங்க.
ஆனால் இந்த பிரயாணத்தின் ஊடாக அவங்க நடந்து போன சோதனையின் பாதையில தேவன் அவர்களை தொடர்ந்து வழி நடத்தி கொண்டே வந்தார் என்பதற்கு இன்னொரு அடையாளம் என்ன? பவுலோடு கூட சேர்ந்து பிரயாணிக்கும்படியா அரிஸ்தர்க்கு அப்படின்னு ஒருத்தர் வர்றார். இந்த அரிஸ்தர்க்கு யாரு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இங்கே தான் அதனுடைய வசனங்கள் கொடுத்துருக்கிறேன் பாருங்க. கொலோசியர் 4 ஒரு வசனம் இருக்குது. என்னோடு கூட காவலில் இருக்கிற அரிஸ்தர்க்கு உங்களுக்கு வாழ்த்துதல் சொல்லுகிறான். பர்னபாவுக்கு இணைத்தானாகிய மார்க்கும் வாழ்த்துதல் சொல்லுகிறான். இவனை குறித்து கட்டளை பெற்றீர்களே, அவர் உங்களிடத்தில் வந்தால் அவனை அங்கீகரித்துக் கொள்ளுங்கள். அப்போ இந்த அரிஸ்தருக்கு யாரோடு கூட காவல்ல இருக்கிறார் பாருங்க, பவுல் கூட காவல்ல இருக்கிறார். அப்போ இது அந்த மாதிரி பவுலுக்கு நெருக்கமாக இருந்த ஒரு சகோதரன், ஒரு நண்பனா இருந்த அரிஸ்தர்க்கு. அடுத்தது பிலோமோனுக்கு எழுதின கடிதத்துல இதே அரிஸ்தர்க்கை பத்தி பவுல் சொல்றார். என் உடன் வேலையாட்களாகிய மார்க்கும் அரிஸ்தர்க்கும் என்று சொல்றார். அப்ப இங்கேயும் அந்த அரிஸ்தருக்கு பவுலோடு கூட இருக்கிற ஒரு உடன் வேலையாளா இருக்கிறாரு. இவரை தான் பிரயாணத்துல கர்த்தர் அவரோடு கூட அனுப்பி வைத்திருக்காரு. இங்க பாருங்க, இந்த இடத்துல போட்டிருக்கு, அதிரமித்திய ஊர்க்கப்பலில் நாங்கள் ஏறி ஆசியா நாட்டு கரையை பிடித்தோட நினைத்தோம். மக்கதோனியா தேசத்து தெசலோனிக்கே பட்டணத்தானாகிய அரிஸ்தருக்கு எங்களுடனே கூட இருந்தான். அப்போ இந்த கடினமான கப்பல் பிரயாணத்துல பவுலுக்கு துணையாக தேவன் ஒரு தேவ மனுஷன் இவரையும் கொடுத்திருக்கிறார் என்பதை இந்த வார்த்தையிலே நம்ம காண முடிகிறது. அப்ப இது நமக்கு எதை காண்பிக்குதுன்னா, நம்ம வாழ்க்கையில ஒரு கடினமான ஒரு பயணம், ஒரு சூழ்நிலை வரும்போது நம்மோடு கூட ஆவிக்குரிய சகோதர சகோதரிகளை தேவன் நமக்கு தருகிறார். நம்ம தனியா போராட போவது இல்லை. ஏன்னா இந்த கப்பல் பிரயாணத்துல பல சோதனைகளை பவுல் கடக்கணும். ஆனா அதுக்கு அவரோடு கூட இருக்கும்படி இன்னொரு சகோதரனை கர்த்தர் கொடுத்தார். இப்போ உங்களுக்கும் எனக்கும் இன்னைக்கும் அதே மாதிரி நம்ம வாழ்க்கையில ஆவிக்குரிய சகோதரர்களை தேவன் அனுப்புகிறார் இல்லைங்களா? நான் நேற்று கூட சாட்சி கொடுத்தேன். நான் ஆண்டவரை ஏற்றுக்கொண்டு விசுவாசத்துல முதல் முறையாக வந்தப்போ ஞானஸ்தானம் பெற்றுக்கொண்டு என் வீட்டில் போய் சுவிசேஷம் சொல்லக்கூடிய அந்த நேரத்தில், குடும்பத்திலே புரிந்து கொள்ள முடியாத ஒரு சூழல் இருந்த நேரத்தில் கர்த்தர் எனக்கு ஒரு அருமையான ஒரு சகோதரனை கொடுத்தார். அந்த சகோதரர் உமாசங்கர். அவர் வீட்டுக்கு போகிறேன். அவர் வீட்டில் இருக்கும்போது காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் அவர் ஆண்டவருடைய வார்த்தையை தொடர்ந்து கொடுத்து கொண்டே இருந்தார். தேவன் எப்படியெல்லாம் செயல்படுகிறார் என்பதை காண்பித்து கொடுத்து எங்களுக்கு மிகுந்த ஆறுதலை தேவன் தந்தார். அதுக்கு என்ன காரணம்னா, முந்தின நாள் இரவு நான் மிகுந்த உபத்திரவத்துக்குள்ளே இருந்தேன். ஏன்னா நான் போய் அம்மாட்ட போய் சுவிசேஷத்தை சொல்லும்போது அம்மா ஏற்றுக்கொள்ளலை. அவங்களுக்கு ரொம்ப மன வருத்தமாயிட்டு நான் அவங்கள ஏமாத்துறேன், இந்த மாதிரி நான் வெளிநாட்டில் இருக்கிறதுக்காக வேண்டி போய் சொல்கிறேன்னு அவங்க நினச்சாங்க. ஆனால் நான் சொன்ன சுவிசேஷத்தை அவங்க ஏற்றுக்கொள்ளாமல் இருந்த நேரத்தில் எப்படியாவது அவங்க அதை புரிந்து கொள்ளணுமே என்று நான் பாரத்தோடு காத்து கொண்டிருந்தேன். அந்த நேரத்தில் கர்த்தர் எனக்கு இந்த சகோதரனை கொடுத்து பேசும்படி எனக்கு கொடுத்தார். இதே மாதிரி எத்தனையோ சூழ்நிலைகள் வாழ்க்கையில நான் உதாரணமாக சொல்ல முடியும். ஒரு சகோதரனை கர்த்தர் அனுப்புகிறாரு, அவங்கள தேற்றுறார். நீங்களும் உங்கள் வாழ்க்கையை யோசித்து பாருங்க. உங்களுக்கு நெருக்கடியான சூழ்நிலையில் விசுவாசத்தில் நீங்கள் வந்து நிலைநிற்க முடியாமல் கஷ்டப்பட்ட போதெல்லாம் ஒரு சகோதரியை, ஒரு சகோதரனை கர்த்தர் அனுப்பி வைத்து உங்களை தேற்றி இருப்பார். ஸோ இதை வந்து நம்ம பார்க்க முடியும் என்பதுதான் ரெண்டாவது காரியம். மூணாவது காரியம் என்ன? சீதோன்ல பவுலுக்கு ஒரு இரக்கம் காண்பிக்கப்படுது. என்னன்னா, நமக்கு கடினமான சூழ்நிலைகளில் புத்துணர்ச்சியூட்டும் நிறுத்தங்களை கர்த்தர் கொடுக்கிறார் என்பதற்கு இது ஒரு காரணம். இப்போ இந்த ஜூலியஸ் யூலியு அப்படிங்கிற இந்த மனிதர், இவர் ஒரு ரோமர். ஆனால் இவருக்கு என்ன தோணுது, பவுலுக்கு ஒரு ரெஸ்ட் கொடுப்போம், அவர் போய் நண்பர்களோட போய் பார்த்துட்டு ஆறுதல் அடைஞ்சிட்டு வரணும்னு சொல்லி அனுப்பி வைக்கிறார் பாருங்க. அவர் ஒரு கைதி ஆனால் கூட அவருக்கு இதை கொடுக்கிறார். இப்போ இதே மாதிரி தேவன் புறஜாதியாராகிய மற்றவர்கள் கண்கள்லையும் நமக்கு தயவு கிடைக்கும்படியா செய்து நமக்கு ஃபேவரபுளான சுச்சுவேஷனை கர்த்தர் உண்டாக்குறாரு. நீங்கள் பார்த்தீங்கன்னா நம்ம ஒர்க் பிளேசஸாக இருக்கலாம், அல்லது வேறு எங்கேயாவது இருக்கலாம், நமக்கு சொல்ல முடியாத ஒரு ஆச்சரியமான ஒரு ஃபேவர் கிடைக்குது. அவங்க தேவனை அறிந்த மக்களாக இருக்க மாட்டாங்க, ஆனால் அவங்க கிட்ட இருந்து கர்த்தர் என்ன செய்வார், நமக்கு ஒரு ஃபேவர் கிடைக்கும்படி செய்வார். இது கர்த்தரால் வரும் காரியம். இப்போ இங்கே பவுலுக்கு கிடைச்ச அந்த ஃபேவர் போல. சரி, அடுத்தது அதுக்கு பிறகுதான் அந்த பிரயாணம் தொடக்குது. இப்போ சீப்புரு தீவின் அருகே பிரயாணம் செய்து சிலிசியா மற்றும் பாம்பிலியா மற்றும் வர்றாங்க. இப்போ என்ன நடக்குது, எதிர்காற்றின் காரணமாக சூழ்நிலைகள் மாறுகிறது, பயணத்தின் பாதையும் கூட மாறி போகுது. இப்போ இதே மாதிரி தான் டைவர்ஷன்ஸ் நம்ம வாழ்க்கையில் நம்ம கடந்து போகிற பாதையில் சம்டைம்ஸ் அன்எக்ஸ்பெக்டட் ட்விஸ்ட் டைவர்ஷன்ஸ் வரும். நம்ம வந்து ஆண்டவர்கிட்ட ஒரு காரியத்தை குறித்து ஜெபித்திருப்போம், ஆண்டவர் இது எப்படியாவது நடத்தி கொடுங்கன்னு சொல்லி. ஆனால் நம்ம நினைக்கிறதுக்கு நேர் எதிர்மாறா வேற ஏதாவது ஒரு காரியம் சம்பவிக்கும் போது, என்ன ஆண்டவரை இப்படி ஆயிடுச்சு, இதை வேற மாதிரி போயிருச்சே, இது எப்படி முடிவுக்கு வரப்போகுதுன்னு சொல்லி நம்ம சோர்ந்து போகிறோம். ஆனால் எதிர்பாராத ட்விஸ்ட்டும் கூட கர்த்தர் அதற்கு மேலே சாவரினா இருக்கிறார். தேவன் அந்த ட்விஸ்ட்டுகள் மூலமாகவும் நடத்தி கொண்டு போவாருங்கிறத நம்ம பார்க்க முடிவதில்லை. இப்போ பவுல் வாழ்க்கையில் இந்த ட்விஸ்ட் வந்தாலும் கூட God was still with him அப்படிங்கிறத காண முடிகிறது. பாருங்க, லீசியா நாட்டிலுள்ள மீரா பட்டணத்தை அடைந்தாங்க. இப்போ அந்த பட்டணத்தில் நடந்தது என்ன?
ஒரு பெரிய ஒரு புயலுக்கு முன்பாக பவுல் இந்த பட்டணத்திலிருந்து ஆயத்தம் பண்ணப்படுகிறார். இப்போது வரப்போகிற ஒரு பெரிய அந்த யூரோக்ளித்தான் அப்படிங்கிற அந்த புயல் காற்றில் இந்த கப்பல் வந்து ஒரு பெரிய பிரச்சனைக்குள்ளே போக போகுது. அந்த பிரச்சனைக்குள்ளே போக போகிறதுக்கு முன்னாடி கர்த்தர் அவரை ஆயத்தம் பண்ணி இருக்கிறாரு. இந்த இடத்துல, இந்த மீரா பட்டணத்தில் அவங்க கப்பல் மாறும் பொழுது அந்த கப்பல் புயலுக்காக ஆயத்தம் பண்ணப்பட்ட ஒரு கப்பலாகத்தான் கர்த்தர் அந்த இடத்துக்கு கொண்டு வர்றார். அதனால தான் அவங்க முதல்ல வந்த கப்பல் வந்து நம்ம பார்த்தோம், அது வேற ஒரு பட்டணத்திலேருந்து புறப்பட்டு வந்தது என்று சொல்லி, அதிரமித்தியம் என்கிற இடத்துல இருந்து. இப்போ இந்த இடத்துல அந்த மீரா பட்டணத்தில் அல்லது மைரா அப்படிங்கிற இடத்துல வச்சு ஒரு சேஞ்சுக்குள்ளே வர்றாங்க. ஸோ அதே மாதிரி நம்ம லைஃப்லேயும் பார்த்தீங்கன்னா, we may ஸ்விட்ச் from one level to the other. நம்ம வந்து ஆவிக்குரிய நிலைமையில் நம்ம வாழ்க்கையில் we may go through some changes in our life, that is to prepare us for the upcoming storm. வரப்போகிற ஒரு புயலுக்கு ஆயத்தம் பண்ணும்படி தேவன் சில மாற்றங்களை நம்ம வாழ்க்கையில் கொண்டு வருவார். ஸோ நம்ம சில சமயங்கள் மாற்றங்களை நம்மளால் ஏற்றுக்கொள்ள முடியதில்லை. ஏன் இந்த மாறுபாடு, ஏன் நான் இப்படி மாறணும்னு சொல்லி நினைக்கிறோம். ஆனால் ஆண்டவர் நம்மளை ஒரு பாதைக்கு கொண்டு போகிறதுக்கு ஆயத்தம் பண்ணுறதுக்காக சில மாற்றங்களை அனுமதிக்கிறார் என்பதையும் நம்ம அறிந்து கொள்ள வேண்டும் என்பதை இது நமக்கு காண்பிக்கிறது. அதுக்கப்புறம் என்ன நடக்குது? மெதுவாக கினீது பட்டணத்திற்கு பயணம் செய்து பின்னர் கிரேத்தா தீவுக்கு செல்லுகிறாங்க. இப்போ என்ன நடக்குதுன்னா, இந்த பிரயாணத்தின் பாதை வந்து ரொம்ப ஸ்லோவாக இருக்குது. இப்போ அந்த ஸ்லோவான ஒரு பிரயாணத்தில் அவங்க போகும்போது நம்ம என்ன கற்றுக்கொள்கிறோம்? இந்த முன்னேற்றம் மிகவும் மெதுவாக இருக்குது, கடினமாக இருக்குது, மெதுவாக நகர்ந்து போகிறது, சாதகமான சூழ்நிலை ஒன்றுமே இல்லை. இப்போ இந்த இடத்துலையும் நம்ம என்ன பார்க்குறோம்? நம்ம வாழ்க்கையில் வெற்றி எளிதாக கிடைக்கிறது இல்லை. நான் என்ன நினைக்கிறேன், ஒரு கஷ்டமான ஒரு சூழ்நிலை, ஒரு நோயோ ஒரு கடன் தொல்லையோ ஒரு உபத்திரவமோ வாழ்க்கையில் வரும்போது ஆண்டவரே உடனே இதுக்கு ஒரு சொல்யூஷன் கொடுங்கன்னு சொல்லி நம்ம ஜெபிக்கிறோம் இல்லைங்களா? எப்படியாவது இதை உடனே மாற்றிருங்க, இன்றைக்கி நான் ஜெபிக்கிறேன், நாளைக்குள்ளே இதை மாற்றிருங்க, இன்றைக்கி சாயந்தரத்துக்குள்ளே இது செஞ்சாயிரட்டும், இந்த செக்கப்பில் எல்லாம் மாறிடட்டும் அப்படின்னு சொல்லி நம்ம வந்து ஒரு இன்ஸ்டண்ட்டாக ஒரு விஷயம் நடக்கணும்னு நம்ம ஆண்டவர்கிட்ட ஜெபம் பண்ணுறோம். அதைத்தான் நம்ம விரும்புகிறோம். ஆனால் மாற்றம் அவ்வளவு எளிதாக வருவது இல்லை. சில காரியங்களுக்காக வெகு காலம் காத்திருக்க வேண்டியது இருக்குது. அப்படி காத்திருக்கும் போதெல்லாம் நம்ம நினைக்கக்கூடாது, இல்லை ஆண்டவர் மறந்துட்டாரு, இனிமேல் வந்து இது நடக்காதுன்னு சொல்லி. இல்லை இல்லை, இன்னும் நம்முடைய ஜெபங்கள் ப்ராசஸில் இருந்து கொண்டு இருக்குது. ஏன்னா ஒரு ஜெபத்தை நிறைவுக்கு கொண்டு வருவதற்கு தேவன் அநேக காரியங்களை செய்கிறார். இப்போ நாங்கள் நேற்று சகோதரி சுமதியுடைய சாட்சியை குறித்து தான் முழு நேரமும் பேசி கொண்டிருந்தோம் ஃபெலோஷிப்பில் நேற்று அதிகமாக. அப்போது நாங்கள் எல்லோரும் சேர்ந்து ஆச்சரியப்பட்ட விஷயம் என்னென்னா, சகோதரி சுமதி அவங்கள முழுக்க ஞானஸ்தானத்துக்குள்ள வழி நடத்தி ஆண்டவர் அவங்க வாழ்க்கையில் அவர் அவங்கள கொண்டு வராரு. அப்படி கொண்டு வரும்போது ஒவ்வொரு அடிப்படையாக நடந்த காரியங்கள் ஏறக்குறைய 2-3 வருஷத்துக்கு முன்னாடி, I think I do not know exactly how much long, but Nimi sister எங்கள் ப்ரேயர் மீட்டிங்கில் வச்சு இன்ஃபார்ம் பண்ணுறாங்க, என்னுடைய கூட படித்த இவங்களுக்காக ஜெபிக்கணும், சுமதிக்காக. அப்படி அவங்க சொன்னப்போ நாங்கள் எல்லோரும் சேர்ந்து ஜெபிக்க ஆரம்பித்தோம். ஃபெலோஷிப்பில் அவ்வளோ பேரும் ஜெபித்தோம். ஜெபித்த பிறகு வாரம் வாரம் அந்த ப்ரேயர் ரிக்வஸ்ட் வந்து கொண்டே இருக்கும். அதே மாதிரி சுமதி சிஸ்டர் அனுப்புகிற வாட்ஸ்அப் மெசேஜை பூரா அனுப்பிட்டே இருப்பாங்க. எல்லாரும் ப்ரேயர் பண்ணுங்கள் அவங்களுக்காகன்னு சொல்லி செய்தி போட்டுக்கொண்டே இருப்பாங்க. சிஸ்டர் ஒவ்வொரு முறையும் செக்கப் போகும்போதும் அந்த செய்தி வந்து கொண்டே இருக்கும். அப்போல்லாம் எனக்கு தோணும், அந்த சகோதரியை சந்தித்து இவங்களுக்கு சுவிசேஷம் சொல்லணும், ஆண்டவர் அதுக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்க மாட்டாரா அப்படின்னு சொல்லி எத்தனையோ முறை நினச்சிருக்கேன். அப்போ சிஸ்டர்ட்டையும் கேட்பேன், சிஸ்டர் நீங்கள் அவங்கக்கிட்ட சத்தியத்தை குறித்து பேச முடிஞ்சுதா, அவங்கக்கிட்ட சொல்ல முடிஞ்சுதா அப்படின்னு சொல்லும் போதெல்லாம் சொல்லுவாங்க, ஆமாம் பிரதர் நான் சொல்லியிருக்கிறேன், நான் அவங்களுக்கு பைபிள் கூட கொடுத்துருக்குறேன்னா சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் வந்து எனக்கு உள்ள என்னென்னா உடனே இந்த விஷயம் மாறிடணும். ஏன்னா சிஸ்டருடைய அந்த நோயினால் அவங்க படக்கூடிய கஷ்டம், அவங்க சீக்கிரம் ஆண்டவருக்குள்ளே வந்து அவங்களுக்குள்ளே அந்த நோயெல்லாம் மாறிடணுங்கிறது தான் என்னுடைய எதிர்பார்ப்பு. ஆனால் அது வந்து தொடர்ந்து ஒவ்வொரு காரியமாக நடந்து கொண்டு வரும்போது என்னால் பொறுமையாக பார்க்க முடியலை. இப்போ அதுக்கப்புறம் சகோதரி வாழ்க்கையில் வந்த தொடர்ந்து உபத்திரவங்கள், ஆட்டோவில் நடந்த ஆக்சிடென்ட், இதெல்லாம் பார்க்கும்போது எல்லாமே ஒரு அன்எக்ஸ்பெக்டடாக நடந்தது போலவே போய் கொண்டு இருந்தது. ஆனால் அதுக்கு பிறகு ஒரு சந்தர்ப்பத்தில் நான் தஞ்சாவூருக்கு வந்திருக்கும் போது சிஸ்டரை போய் பார்க்கும்படி ஆண்டவர் என்னை அனுப்பி வைக்கிறார். எதிர்பாராத விதமாக அந்த பிரயாணம் எனக்கு வாய்த்தது. சகோதரியை போய் சந்தித்தேன். சந்தித்து அவங்கக்கிட்ட அவங்க வாட்ஸ்அப் நம்பரை கொடுத்து அவங்க மீட்டிங்க்கு வந்து டெய்லி நம்ம சத்தியத்தை சேர்ந்து தியானிக்கிற மீட்டிங்கில் அவங்களும் கலந்து கொள்கிறாங்க. கண்டினியூஸாக வந்து அவங்களும் மீட்டிங் வர மாதிரி. பாருங்கள், எப்போ ஜெபித்த ஜெபம் அதை நிறைவுக்கு வருது. சகோதரி மீட்டிங் வந்தாங்க. அதே மாதிரி அதுக்கு பிறகும் தொடர்ந்து அவங்க ஞானஸ்தானத்துக்காக ஜெபித்து கொண்டே வந்தோம். இப்போது அதை நிறைவுக்கு கர்த்தர் கொண்டு வந்திருக்கிறார். இப்படியே பல விஷயங்கள் நம்ம வாழ்க்கையில் எளிதாக நடப்பதில்லை. ஆனால் நம்மளுடைய எதிர்பார்ப்பு என்ன, இன்னைக்கு ப்ரேயர் பண்ணால் சாயந்தரத்துக்குள்ளே நடந்துடணும். ஆனால் தேவன் இவை எல்லாவற்றையும் அதன் அதன் காலத்திலே நேர்த்தியாக செய்து முடிப்பார். அவர் கண்ட்ரோலில் இருக்கிறாரு அப்படிங்கிறத கற்றுக்கொள்ள முடியுது இந்த ஆறாவது காரியத்தின் மூலமாக. இன்னைக்கு தியானத்தை முடிப்போம். இந்த வார்த்தையின் மூலம் கர்த்தர் உங்கள் ஒவ்வொருத்தரோட இடைப்பட்டிருக்காருன்னு நான் நம்புகிறேன். நீங்கள் ஏதாவது தாட்ஸ் இருந்துச்சுன்னா ஷேர் பண்ணுங்கள்.